விளையாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்க கிடைத்திருப்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் அன்புக்குரிய தில்லையம்பலம் Tharaneetharan. விளையாட்டு ரசிகர்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற ஒரு விடயம், இன்று ஆசிய கிண்ண Cricket திருவிழா ஐக்கிய அரபு அமீரகத்திலே ஆரம்பமாகிறது. ஐக்கிய அரபு அமீரகத்திலே ஆரம்பமாகின்ற போட்டிகளிலே 8 அணிகள் முட்டி மோத காத்திருக்கின்றன. 8 அணிகளுக்குள் இருந்து எந்த அணி சாம்பியனாக போகிறது என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. இது 2020 ஃபார்மட்டிலே தான் இந்த ஆசிய கிண்ண திருவிழா இடம்பெறப் போகிறது. 1984ஆம் ஆண்டு முதல் போட்டிகள் இடம்பெற்று வருகின்றன. மொத்தம் 16 தடவைகள் இந்த ஆசிய கிண்ண திருவிழா அரங்கேறி இருக்கிறது. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக இடம்பெற்று வருகின்ற இந்த ஆட்டங்களில் இரண்டே இரண்டு ஆட்டங்கள் 2020 ஃபார்மட்டிலே இடம்பெற்றிருக்கின்றன. அடுத்து ஒரு நாள் போட்டிகளுக்கான உலக கிண்ணமா அல்லது 2020 போட்டிகளுக்கான உலக கிண்ணமா என்பதை கவனத்தில் கொண்டு அண்மை காலமாக 2016ஆம் ஆண்டு முதற்கொண்டு இந்த ஆட்டங்கள் 2020 ஃபார்மட்டிலும் இடம்பெற்று வருகின்றன என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. 2022ஆம் ஆண்டு 2020 ஃபார்மட்டிலே இடம்பெற்ற போட்டிகளிலே தான் இலங்கை அணி தசுன் சானக தலைமையிலே ஆசிய கிண்ண மகுடத்தை சூடியது. இறுதியாக இடம்பெற்ற ஆசிய கிண்ண தொடரில் இலங்கை அணியை 50 ஓட்டங்களுக்குள் சிராஜ் மிகச்சிறப்பாக பந்து வீச ஆட்டமிழக்க செய்திருந்தார்கள் இந்திய அணியினர் என்பதும் ஞாபகப்படுத்தக்கூடிய விஷயம். நடப்பு சாம்பியன் என்று சொல்லி பார்த்தால் இந்திய அணி 2020 போட்டிகள் ஃபார்மட்டிலே இடம்பெற்ற போது இறுதியாக இலங்கை அணி சாம்பியன் பெற்றது. ஆகவே 2020 ஃபார்மட் என்று சொல்லி பிரித்து பார்த்தால் நடப்பு சாம்பியன் இலங்கை அணி. அது ஒரு சின்ன குழப்பமாக இருக்கலாம் உங்களுக்கு, அதனால் தான் இந்த விடயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். மொத்தமாக இடம்பெற்றிருக்கின்ற 16 தடவைகளில் 8 தடவைகள் India இந்த ஆசிய கிண்ணத்தை தனதாக்கி இருக்கிறது. 6 தடவைகள் இலங்கை வென்றிருக்கிறது. 2 தடவைகள் மட்டும்தான் Pakistan ஆசிய கிண்ண மகுடத்தை தனதாக்கி இருக்கிறது என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. ஆப்கானிஸ்தான் மீதும் அதிக எதிர்பார்ப்பு இம்முறை இருக்கிறது. பங்களாதேஷ் அணியும் கூட சில வழிகளில் ஏதாவது அதிர்ச்சி வைத்தியங்களை அரங்கேற்றலாம் என்று சொல்லி நம்பப்படுகிறது. ஹாங்காங், ஓமான் உள்ளிட்ட அணிகளும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய அணிகளும் போட்டிகளிலே பங்கெடுக்கின்றன. 4-4 அணிகளாக 2 குழுக்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. இந்த 2 குழுக்களுக்குள் இருந்து ஆரம்ப போட்டிகளின் அடிப்படையில் புள்ளிப்பட்டியலிலே முதல் 2 இடங்களை பிடிக்கின்ற அணிகள் அடுத்த சுற்றுக்கு தேர்வாகும் என்பதும் நினைவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயம். இதன் அடிப்படையிலே தான் போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. குழு ஏயில் Pakistan, India, ஓமான், ஐக்கிய அரபு அமீரகம். குழு பியில் இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் ஆகிய அணிகள் விளையாடுகின்றன. 19 2020 ஆட்டங்கள் இருக்கிறது. வருகின்ற 28ஆம் தேதி வரைக்கும் போட்டிகள் இருக்கின்றன என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. 28ஆம் தேதி மாபெரும் இறுதிப் போட்டி இடம்பெறப் போகிறது. 8 அணிகளுக்கிடையில் 19 2020 ஆட்டங்கள் அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதும் நினைவு கூறக்கூடிய ஒரு விஷயம். ஐக்கிய அரபு அமீரகம் என்பது உங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்பின் கண்டிஷனுக்குரிய ஏற்ற மைதானமாகத்தான் இருக்கும். சுழற்பந்து வீச்சுக்கு சாதகத்தை கொடுக்கக்கூடிய மைதானம். அதுக்கு ஏற்ற விதத்திலே தான் அணிகளுக்கான கட்டமைப்புகள் உருவாக்கங்கள் இருக்கும் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இந்த அணியினுடைய பலம் பலவீனம் எதுவாக இருந்தாலும் அவர்கள் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு ஏற்ற விதத்திலே தான் அணி கட்டமைப்பை பிளேயிங் லெவனை தெரிவு செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ஆசியாவிலே மிகச்சிறந்த சுழற்பந்து வீச்சு அணி என்று சொன்னால் அது ஆப்கானிஸ்தான் அணியை தான் நாங்கள் முதலாவதாக குறிப்பிடலாம். பின்னர் இலங்கை, இந்திய அணிகளையும் கூட குறிப்பிட்டு விடலாம். இலங்கை அணியினுடைய வனிந்து ஹசரங்க கொஞ்சம் உபாதைகளால் அவதிப்பட்டு வருகின்றமை கவனிக்கத்தக்கது. Pakistan அணியிலே அப்ரார் அகமது போன்ற சுழற்பந்து வீச்சாளர்கள் அணிக்குள் இருக்கின்றமையும் அவர்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கலாம். India விலே வருண் சக்கரவர்த்தி, அக்சார் பட்டேல், குல்தீப் ஜாதவ் ஆகிய வீரர்கள் எல்லாம் அணியிலே இருக்கிறார்கள் என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. India ஆகவே மூன்று பிரதான சுழற்பந்து வீச்சாளர்களோடு விளையாடுகிறதா என்பதும் இங்கே கேள்விக்குரிய விஷயம். மறுபுறத்திலே சஞ்சு சாம்சன் ஓப்பனராக வரப்போகிறாரா அல்லது அவருக்கு பதிலாக கில் தான் ஓப்பனராக வரப்போகிறார் என்கின்ற நிலை இருக்க, சஞ்சு சாம்சனுக்கு எந்த இடம் கிடைக்கும் அல்லது பிளேயிங் லெவனிலே அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்கின்ற கேள்விகளும் பலத்த கேள்விகளாக எழுந்திருக்கின்றன. ஆசியாவின் Cricket ரசிகர்களே, மைந்தர்களே, காத்திருங்கள். உங்களுக்கான அத்தனை விவரங்களையும் உடனுக்குடன் ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நான் காத்திருக்கிறேன். தில்லையம்பலம் Tharaneetharan நான் இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள்.